ஓம் சாய்ராம் என் அன்புக்குழந்தையே பொறுத்திரு எல்லாவற்றுக்கும் காரணம் உண்டு அதை புரிந்து கொள்ளும் சக்தி தான் உனக்கு தேவை பாவத்தை செய்தவன் சந்தோஷமாக இருக்கிறான் என்று எண்ணாதே அவனுக்கு பகவான் எந்த சமயத்தில் எப்படி தண்டனை தருவார் என்பது யாருக்குமே தெரியாது சித்தர்களும் முனிவர்களும் தான் இதனை முன்கூட்டியே அறிவார்கள் ஒரு நல்லவனை தீயவன் ஏமாற்றுகிறான் என்றால் நல்லவனின் பாவத்தை எடுத்துக்கொண்டு தீயது செய்கின்றவன் தன்னிடம் இருக்கின்ற சிறிதளவு புண்ணியத்தை கூட அந்த நல்லவனிடம் ஒப்படைக்கிறான் என்பது பொருள் இதை மனதில் வைத்துக்கொண்டு உலகில் அனைத்தையும் பார்க்க பழகிவிட்டால் அனைத்தும் மிக எளிதாக மிக நீதியாக தோன்றும் என் பிள்ளையே சில தருணம் உன் கண்களில் இருந்து வழியும் நீர் எதற்கு என காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரிவதில்லை மனதில் ஒரு சுமை வலி நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை ஒவ்வொரு நிமிடமும் சுடுகின்றது அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கின்றது உன் தவறுகளுக்கு மன்னிப்பும் அதை நீ உணர்ந்து மாற வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடத்தில் தன்னம்பிக்கை இருந்தாலும் சில நேரம் புயலாய் மழையாய் இடியாய் சில நிகழ்வுகள் வரும்போதும் ரணத்திற்கு மேல் ரணங்களை உணர வைக்கிறது நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துக்கொள் எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு எல்லாம் நன்மைக்கே சாயப்பா செய்வார் என்ற உனக்கு உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயத்தை விரட்டி அடித்து அளிப்பேன் இது என் சத்திய வாக்கு என் வார்த்தையை உயிர் மூச்சாக எடுத்து கடைபிடித்து நடக்கும் உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம் உனக்கு தெரியும் கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள் நல்லதையே செய்கின்ற நான் கஷ்டப்படுகிறேன் என எரிச்சலோ கவலையோ படாதே அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள் இப்போது உள்ள மேன்மையிலிருந்து விரைந்து கீழே தள்ளப்படுவார்கள் ஆனால் நீயோ விருச்சத்தை போன்றவர் நீ ஆழ வேரூன்றி நிற்பாய் அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே நான் ஆழமாக வேறுவிட்டிருக்கும் விருச்சம் என்று சொல்லிக்கொள் நீ மலர்கள் மட்டுமல்ல கனிகளையும் தருவாய் அதன் மூலம் வருகிற நன்மை பலருக்கு பயனாக இருக்கும் நாம் இன்று கஷ்டப்படுவதைப் போலதான் நம் எதிரில் இருப்பவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயம் அவர்கள் மீது கோபப்பட மாட்டாய் அவர்களுக்காக நிச்சயம் பரிதாபப்படுவாய் இன்று நான் நாளை நீ என்று சொல்லிக்கொள்வாய் உனக்கு தவறு இழைத்தவர்களை பார்க்கும்போது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாகத் தெரிந்து அவருக்காக பரிதாபப்படு எந்த சீல் சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்பட ஏனெனில் உன் மனதை படிக்கின்ற நான் நிச்சயம் பல வெகுமதிகளை உனக்கு அள்ளி தருவேன் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம் ஒரு இடத்தில் இப்படி நிலையில்லாமல் இருந்தால் எப்படி உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ்வாய் மனதில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் நீ நல்லது கெட்டது என எல்லாவற்றையும் குவித்து வைத்துள்ளாய் நல்ல நிகழ்வுகளை மனதில் பதிந்து இருந்தால் பிரச்சனை இல்லை ஆனால் நீயோ எதிர்மறை நிகழ்வுகளை உன் மனதில் பதித்து இருக்கிறாய் அதுதான் உன் எண்ணங்களை பாதிக்கின்றது மறக்க வேண்டும் என்று சில விஷயங்கள் இருக்கிறது அதுதான் உன் நிம்மதிக்கு நல்லது இப்படி சஞ்சலம் அடைந்து இருப்பதால்தான் உன் குறிக்கோளில் நீ பயணிக்க தடுமாறுகிறாய் தெரிந்தோ தெரியாமலோ மனித உள்ளங்கள் செய்யும் தவறு அதற்கு அவர்கள் சில நிகழ்வுகளை சந்தித்துத்தான் ஆக வேண்டும் அதற்காக பயந்து உன் வெற்றியை நோக்கிய குறிக்கோளில் இப்படி தடுமாறுகிறாயே வழி என்றவுடன் சாயென்றே உச்சரிக்கச் சொல்லி வழியை தாண்டி வருகிறாய் அதே போலவேதான் சஞ்சலமுமான நிலையும் உன் நிம்மதிக்கு தரும் வழிதானே அதில் ஏன் என் பெயரை சொல்ல உன் நாவு வரவில்லை துன்பத்தைக் கண்டு எவ்வளவு தூரம் ஓடுவாய் ஒரு நாள் ஒரு இடத்தில் நின்றுதான் ஆக வேண்டும் அந்த தருணத்தில் துன்பை துன்பம் உன் கழுத்தை நெருக்கும் போது திணறுவாய் அதற்கு முதலிலேயே அதை நீ எதிர்த்து நின்று போராடு விடாமுயற்சியுடன் கடின உழைப்பில் போராடு நான் உன் பக்கம் இருப்பேன் என்றும் நீ ஜெயித்து நிறைவாய் வாழ்வாய் உன் பாதையில் உன் அப்பா உனக்கு துணை நிற்க மாட்டேனா உன்னில் மாசு என்ற சொல் வராமல் நான் பார்த்து கொள்வேன் மாயை விதி போன்ற சூழல்களால் தான் உன் மனம் சில நேரம் ரணத்தை சந்திக்கிறது விரைவில் அதை சரி செய்வேன் அதுவரை உனக்கு நான் கொடுத்த இரண்டு பொக்கிஷங்களையும் உன் மனதிலும் புத்தியிலும் வைத்து உனக்கான பாதையில் நீ பயணம் செய் என் துணை உனக்கு எப்போதும் இருக்கும் சில நேரம் என் குழந்தையின் நலன்களுக்காக வழிகளுடன் நடக்க வைப்பதை தீர்மான சூழலாய் அமைகிறது ஆனால் அது நீண்ட நாள் தொடரும் அளவிற்கு நான் உன் சாய்தேவா அதை விடமாட்டேன் நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன் நிஜயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய் வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் தொடர்ந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாக போகிறது வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேரொழியாய் ஜொலிக்கப் போகிறாய் நீ வெற்றி பெறுவதற்கு என்ன விஷயங்களையெல்லாம் விட்டு கொடுத்தாய் நீ சந்தித்த துன்பம் நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள் சூழ்நிலை என அனைத்தும் உன்னை சூறாவளியாக சூழ்ந்த போதும் அதற்கு எதிராய் போராடி மேலோங்கி நின்றாய் உன் மன தைரியம் எத்தகையது மற்றவர்களின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போன்று காயப்படுத்தினாலும் எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றிக்கு பெயர் கொண்ட ஆத்மா உன்னை வளரவிடக்கூடாது என நினைத்தவர்கள் முன்னிலையில் விருட்சமாக வளர்ந்து நிற்கப் போகிறாய் அதற்கான தேடலில்தான் உன்னை அனுமதித்தேன் உன்னை மாயை விதி போன்ற எதிர்மறை நிகழ்வுகள் உன்னை ஆட்டினாலும் உன் எதிர்மறை நேரம் உன்னையே உனக்கு எதிராக சந்திக்க வைத்த போதெல்லாம் அதையும் மீறி எழுந்து நின்றாய் என்ன கம்பீரம் என் பிள்ளைக்கு என்று நான் பூரிப்பு அடைந்தேன் தேடிய விஷயங்கள் உனக்கு பதில் அளித்ததா அதனால் உன் மனம் நிம்மதி அடைந்ததா என்று யோசித்து பார்த்தாயாம் என்றைக்கும் ஒன்றை புரிந்து கொள் உன் சுழற்சியான எண்ணங்கள் தான் உன் நிம்மதி தொலைவதற்கான எதிரி எதற்கும் அஞ்சாதே மனதளவில் போய் உள்ளாய் என்பதை நான் உன் சாய்தேவா அறிவேன் நிச்சயம் உனக்கான காலம் விடியும் காலம் வரும் அப்போது உன்னோடு நான் இருக்கிறேன் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நான் இருப்பேன் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை என்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நான் வாழ்ந்து காட்ட மாட்டேனாய் என்று நீ ஏங்கிக்கொண்டு இருக்கிறாய் கவலை கொள்ளாதே சத்தியத்திற்கும் இந்த சாயப்பாவிற்கும் கட்டுப்பட்டு நேர்மையுடன் இருக்கும் நீ நிச்சயம் தடைகளைத் தகர்த்து வெற்றி அடைவாய் இந்த உலகில் சிலர் எப்பொழுதும் மற்றவர்களை காயப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள் அதைத்தான் அவர்கள் உனக்கும் இழைக்கிறார்கள் எனவே அச்சொற்களுக்காக நீ வருதாதே மன தைரியத்தோடு நீ உன் கடமைகளை செய் உன்னுடைய ஆற்றலையும் தேவையற்ற இவர்களிடம் வீணாக்காதே இதுவரை உன் மனதில் இருந்த வலி துக்கம் தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும் உன் உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும் நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குழுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தமே உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கும் காலம் வெகு தூரத்தில் இல்லை என் குழந்தையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும் நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய் நான் அடைய வைப்பேன் நீஜயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய் கவலைப்படாதே நான் இருக்கிறேன்